நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். வட்ட கிணறு சார், வத்தாத கிணறு, என் கிணத்தை காணும் அப்படின்னு சொல்லி வடிவேலு சொல்ற மாதிரி என் ஓட்டை காணும்னு தமிழ்நாட்டில் பல பேர் கிளம்பியிருக்காங்க. குறிப்பாக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை கோயம்புத்தூர்ல மட்டும் 1 லட்சம் ஓட்டை காணும்னாரு. தென்சென்னையுடைய வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் எங்க தொகுதியிலும் 1 லட்சம் ஓட்டு காணும்னாரு. அதே போல மத்திய சென்னை பாஜக வேட்பாளர் வினோஜ் வி செல்வம் எங்க தொகுதியிலும் 1 லட்சம் ஓட்டு காணும்னு சொல்லியிருக்காரு. அது போல தமிழ்நாடு முழுக்க பல பேர் நமக்கு தெரிஞ்சு நாம் தமிழ் கட்சியுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தம்பி ஹிம்லருடைய ஓட்டை காணும் சொல்லி அவரு புகார் கொடுத்திருந்தாரு. அதே போல எல்லோரும் அறியப்பட்ட நடிகர் கூடிய நடிகர் சூரி ஓட்டு போடும் போது அவருடைய ஓட்டையும் காணும். நமக்கு தெரிஞ்சவங்க இவங்க, தெரியாம இப்படி பல பேர் சமூக வலைதளங்கள்ல என் ஓட்டை காணும், என்னால ஓட்டு போட முடியல, 19ல போட்டிருக்கேன், 21ல போட்டிருக்கேன், இப்ப போடலன்றாங்க. சில பேர் 5 முறையா ஓட்டு போட்டிருக்கேன், இந்த முறை காணுன்றாங்க. நிறைய புதிய வாக்காளர்கள் வாக்குப்பதிவு, அவங்களுக்கு வந்து ஓட்டர் ஐடி இருக்கு, ஆதார் கார்டு இருக்கு, ஆனா அங்க ஓட்டர் லிஸ்ட்ல பேர் இல்லை. இப்படி லட்சக்கணக்கானுடைய பேர் வந்து புகாராக எழுந்திருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் உச்சநீதிமன்றமே தேர்தல் ஆணையத்துடைய மீது பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. ஜனநாயக சீர்திருத்தத்திற்கான அமைப்புங்கிற ஒரு இயக்கம் ஒரு பொதுநல வழக்க போடுறாங்க. அந்த பொதுநல வழக்கின் அடிப்படையில உச்சநீதிமன்றம் மிக முக்கியமான கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த விவிபேடு மைக்ரோ கண்ட்ரோல் யூனிட்ல இயங்குகிறதா, அதே போல வந்து இவிஎம் மிஷினுடைய கண்ட்ரோலிங் யூனிட்டை மின்னணு கட்டுப்பாட்டு கருவியின் மூலமாக, எந்திரத்தின் மூலமாக கட்டுப்படுத்த முடியுமா, சாப்ட்வேரை ஒரு முறை தான் அப்டேட் பண்ணுவீங்களா, இல்லை வந்து இடையில் அப்டேட் பண்ணுவதற்கான வசதிகள் உள்ளதா என்று பல்வேறு கேள்விகளை ஒரு சாமானிய மனிதனுக்கு இவிஎம் மீதும் விவிபேட் மீதும் இருக்கக்கூடிய பல்வேறு கேள்வி எழுப்பியிருக்காங்க. முதல்ல இந்த வாக்குகள் காணும் அப்படிங்கிற குற்றச்சாட்டுல உண்மை இருக்கிறதா, இல்லை திட்டமிட்டு இது வந்து சொல்லப்படுகிறதா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. வாக்கு காணும் சொல்லி வாக்காளர்கள் சொல்றாங்க. இப்போ நடிகர் சூரி நமக்கு தெரிஞ்சு சொல்லியிருக்காரு, நாம் தமிழ் கட்சியுடைய பொறுப்பாளர் தம்பி ஹிம்லர் சொல்றாரு, சமூக வலைதளங்கள் நிறைய பேர் சொல்றாங்க. உண்மையிலே அவங்களுடைய ஓட்டை காணும். 2019 போட்டாங்க, 21ல போட்டிருக்காங்க, 24ல ஏன் போடலை? இந்த கேள்வி தான் மிகப்பெரிய கேள்வி. ஒரு குடிமகனுடைய மிகப்பெரிய ஒரு உரிமையாக கடமையாக சொல்லப்படுவதே வாக்கு தான். தேர்தல் ஆணையம் 100 விழுக்காடு வாக்குப்பதிவு நடத்துறதுக்காக நாங்கள் முயற்சி பண்றோம், இதுக்காக 47 வழிமுறைகளை கடைபிடித்திருக்கிறோம், மக்களை வந்து ஓட்டு போடுறதுக்கு இழுக்கிறதுக்காக நாங்கள் கடைபிடிச்சுக்கோன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லுது. இதுதான் நீங்க இழுக்கிற லட்சணமா? 100 விழுக்காடு வாக்குப்பதிவு நடத்துறது முதல்ல இருக்கட்டும். முதல்ல வாக்காளனுக்கு ஏற்கனவே ஓட்டு போட்டிருக்கா, இந்த முறை ஓட்டு இல்லை. சூரி வீட்டை மாத்தல, அட்ரஸை மாத்தல, எதுவும் மாத்தல, அவர் வீடு அங்கே தான் இருக்குது. போன முறை எந்த அட்ரஸை ஓட்டு போட்டாரோ அதே அட்ரஸ் தான் இந்த முறை ஓட்டு போட போயிருக்காரு. அவர் மனைவிக்கு ஓட்டு இருக்கு, இவருக்கு ஓட்டு இல்லைன்னா தேர்தல் ஆணையம் இங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? அதே போல நாம் தமிழ் கட்சி பொறுப்பாளர் ஹிம்லர் போன முறை ஓட்டு போட்டிருக்காரு, அதுக்கு முந்தின முறையும் ஓட்டு போட்டிருக்காரு, இந்த முறை ஓட்டு போடல. எங்க போச்சு ஓட்டு?
2019 நாடாளுமன்றத்தில் அதே போல என்னுடைய வாக்கும் காணாம போச்சு. ஓட்டர் ஐடி கையில் இருக்கு, ஆதார் அட்டையும் இருக்கு, ரெண்டையும் எடுத்து நான் பாட்டில் ஆட்டிக்கிட்டு போயிட்டேன் ஓட்டு போடுறதுக்கு. போனா அங்கதான் உங்க ஓட்டு இல்லை சார்ன்றாங்க. கொலவெறி ஆயிடுச்சு. யோ கஷ்டப்பட்டு 35 நாள் 40 நாள் தேர்தல் பிரச்சாரம்லாம் பண்ணிருக்கீங்க, ஓட்டு போடணுமையா அப்படின்னு சொல்லி போனா அது முதல் முறை விவசாயிச்சணும் அந்த 2019 போடலான்னு உள்ள போய் நம்மளும் ஒரு போஸ்ட் போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஓட்டை காணும். அந்த வருத்தத்தோட வந்து வீட்டில் படுத்து வந்தான். அப்புறம் ஒரு மாசம் கழிச்சு தான் வெளியே வந்தேன். அந்த அளவுக்கு மன உளைச்சல். ஒரு ஓட்டுங்கிறது வந்து அவ்வளோ ஒரு இன்னைக்கு வந்து ஒரு கடமைங்கிற தாண்டி அரசியல் இருப்பவங்களுக்கு வந்து அது மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாக, நம்முடைய தேவையை நம்முடைய கடமையை நம்ம செஞ்சுட்டோம், நம்ம பிடிச்ச கட்சிக்கு பிடிச்ச வேட்பாளருக்கு பிடிச்ச சின்னத்துக்கு நம்ம ஓட்டு போட்டோம் அப்படின்னு ஒரு சொல்வது ஒரு பெரிய பெருமையாக காட்டப்படுகிறது. அந்த ஓட்டு இல்லைங்கும் போது நமக்கே மன உளைச்சல் ஆச்சு. அது போல எத்தனை பேருக்கு மன உளைச்சல் ஆயிருக்கும். இதுக்கு யார் பொறுப்பேற்பது? 100 விழுக்காடு நாங்கள் வந்து வாக்குப்பதிவு நடத்தணும்னு சொல்ற தேர்தல் ஆணையம், அதுக்காக 47 வழிமுறைகளை கடைபிடிச்சிருக்கோம்னு சொல்ற தேர்தல் ஆணையம் இதை ஏன் சரியாக சொல்லல? ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடியே ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து பெரிய விளம்பரம் செய்து உங்கள் வாக்கள் இருக்கிறதா என்று சரிபார்த்துக் கொள்ளுங்கள், வாக்கள் இல்லை என்றால் இங்கிட்ட வாங்க, புதிய வாக்காளர்கள் இங்க இப்படி வாங்கன்னு சொல்லி எந்த விதமான வழிகாட்டு நெறிமுறைகளையும் இந்த தேர்தல் ஆணையம் செயல்படுத்தல. தேர்தலுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் தேர்தல் ஆணையமே ஆக்டிவ் மோடுக்கு போடுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த தேர்தல் ஆணையத்துக்கு தனியாக அதிகாரிகள் இருக்காங்க, ஊழியர்கள் இருக்காங்க. அவங்கள வைத்து ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடியே பரிசோதனை பண்ணலாம். ஒவ்வொரு வீடாக சென்று செல்வதை விட விளம்பரங்களை கொடுத்தாலே மக்கள் அதோடைய விழிப்புணர்வு வந்து சேரப்போது. சமூக வலைதளங்கள் இருக்கிறது. கடைசி ஒரு 10 நாளைக்கு விளம்பரம் பண்ற தேர்தல் ஆணையம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அங்கங்க பலகையில் வைத்து ஓட்டுக்கு பணம் வாங்காதீங்க, என் ஓட்டு விற்பனைக்கல்ல, 100 விழுக்காடு தேர்தலில் வாக்கு செலுத்தணும் இப்படிலாம் சொல்ற தேர்தல் ஆணையம் 100 விழுக்காடு வாக்காளர்கள் சரியாக இருக்காங்களா, அவங்களோட கடந்த முறை வாக்களித்தவங்களுக்கு இந்த முறை வாக்கு இருக்கிறதா என்று சரிபார்க்கணும் என்கிற அடிப்படை கூட தேர்தல் ஆணையம் செய்யலை. இது தேர்தல் ஆணையத்துடைய அப்பட்டமான தோல்வி. இல்லை திட்டமிட்டு இந்த வாக்கு இவங்களுக்கு தான் போகும்னு தெரிஞ்சு தேர்தல் ஆணையம் அவங்க வாக்கை மட்டும் குறிவித்து பறிக்கிறதா? ஒரு முறை இந்தியாவுடைய ஜனாதிபதியாக இருந்த இந்தியாவுடைய மிகப்பெரிய விஞ்ஞானியாக அறியப்படுகிற ஐயா அப்துல் கலாமுடைய ஓட்டே இல்லை. அது கள்ள ஓட்டு எவனும் முன்னாடிலாம் ஓட்டு இல்லைன்னா கள்ள ஓட்டு போட்டாமாங்க. நம்ம ஓட்டு போட போது நமக்கு முன்னாடி ஒருத்தன் ஓட்டை போட்டு போயிடுவான். அந்த நடைமுறையெல்லாம் இருக்கிறதுனால தான் நாங்கள் வந்து இந்த வாக்குச்சீட்டு முறையை ஒழிக்கிறோம். வாக்குச்சீட்டு முறையில கள்ள ஓட்டு போடுறதுக்கான சாத்தியங்கள் அதிகமா இருக்கிறது அப்படின்னு சொல்லி இவிஎம் மிஷினை கொண்டு வந்தாங்க. வளர்ந்த நாடுகள், உலகத்துடைய வல்லரசுகள் எல்லாத்தையும் டெக்னாலஜியை கடைபிடித்திருக்கிற நாடுகள் கூட இந்த வாக்கு எந்திர முறைக்கு இவிஎம் மிஷின் முறைக்கு வரல. வாக்குச்சீட்டு முறை தான் சரியாக இருக்கும். வாக்குச்சீட்டு முறை தான் எண்ணுவதற்கும் கள்ள ஓட்டுகளை தவிர்ப்பதற்கும் முறையான மக்களுக்கு வந்து தேர்தல் மீது நம்பிக்கை இல்லாமல் போகக்கூடாது அப்படி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க இன்னும் வாக்குச்சீட்டு முறையை கடைபிடிக்கிறாங்க. அமெரிக்கா நமக்கு இணையான ஒரு மிகப்பெரிய நாடு. அந்த நாட்டில் இன்றைக்கு வாக்குப்பதிவுனா நாளைக்கு காலையில இரவு முழுக்க எண்ணப்பட்டு நாளை காலையில 10 மணிக்கு யார் அங்கே வந்து பிரதமர், யார் அங்கே வந்து அதிபர்னு சொல்லி அறிவிச்சிடுறாங்க. ஆனா இங்க வளர்ந்த நாடுன்னு, வளர்ந்த நாடுலாம் கிடையாது, வளர்ந்த நாடுன்னு சொல்றாங்க. கடல்ல கொட்டின கழிவை கக்கூஸ் வாளியை வச்சு அள்ளிக்கிட்டு இருக்கு. போர்வெல் குளிக்கல விழுந்த குழந்தையை கண்டுபிடிக்கிறதுக்கு வக்கில் கிடையாது. ஆக்சிஜன் இல்லாம 63 குழந்தைகள் இறந்து போறாங்க. இன்னும் பல சாலைகள் இல்லை. இன்னும் வாக்கு பெட்டிகளை மலையில வந்து கயிறு போட்டு ஏறி புள்ள போயிட்டு இருக்கான். ஒரு சாலை வசதிகள் இல்லை. இன்னும் கழுது மேல சுமந்து கொண்டு பெட்டிகளை கொண்டு போய் சேர்க்கிற கிராமங்கள் எத்தனையோ கிராமங்கள் இருக்கு. கழிவறையற்ற கிராமங்கள், ஆம்புலன்ஸ் வசதியற்ற கிராமங்கள், மருத்துவமனையற்ற கிராமங்கள், பள்ளிக்கூடங்களற்ற கிராமங்கள் இன்னைக்கும் இருக்கு. தண்ணீர் இல்லாம தேர்தலை புறக்கணிக்கக்கூடிய கிராமங்கள் இருக்கு. சாலை வசதி இல்லாம தேர்தலை புறக்கணிக்கிற கிராமங்கள் இருக்கு. குடிநீர் இது எங்களுக்கான இது இல்லை, தண்ணி தொட்டி இல்லை அப்படிங்கிறத ஒட்டுமொத்தமா கிராமமே வந்து தேர்தலை புறக்கணிக்குது. அப்படிப்பட்ட நாட்டில் எதற்காக இவிஎம் மிஷினு? அதாவது மண்டை முழுக்க பேனை வச்சுட்டு கொண்டையிலதுக்கு பூ. ஒரு பக்கம் தேர்தல் ஆணையம் திட்டமிட்டு இந்த வாக்களை பறிக்கிறதா என்கிற சந்தேகத்தை தாண்டி வாக்கு மொத்தமா காணோம், பேட்ச் பேட்சா காணோம், மொத்த மொத்தமா காணாம போயிடுச்சு, 1 லட்சம் ஓட்டை காணோம் அப்படின்னு வினோஜ் பி செல்வம், தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை அவர்கள் 3 பேரும் சொல்றாங்க. தமிழ்நாட்டில் வேற எந்த அரசியல் கட்சியும் இப்படி சொல்லல. திமுகவோ அதிமுகவோ நாம் தமிழரோ காங்கிரஸோ பாஜகவோ பாமகவோ விசிகாவோ கம்யூனிஸ்டோ யாரும் இப்படி ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கல. மொத்தமா வாக்கு காணாம போகுது. ஆனா இந்த 3 தொகுதியில மட்டும் மொத்தமா 1 லட்சம் ஓட்டை காணோம் அப்படின்னு சொல்லி வாக்காளர்கள் 1 லட்சம் பேர் குற்றம் சொல்லியிருக்காங்களா? சரி, 1 லட்சம் பேர்ல ஒரு 10,000 பேர் சொல்லியிருக்காங்களான்னு பார்த்தா இல்ல. ஒரு அங்கங்க ஒரு பதிவுகளை பார்க்க முடியுது, அங்கங்க சமூக வலைதளங்களை பார்க்க முடியுது. ஓட்டு காணாம போயிருக்கு, ஓட்டு இல்லாம போயிருக்கு, நம்ம ஏத்துக்கிறோம். ஆனா 1 லட்சம் ஓட்டை காணோம் அப்படின்னு அண்ணாமலை அடிச்சு சொல்றாருன்னா, ஓட்டுக்கு பணம் கொடுத்த 1 லட்சம் பேர் ஓட்டு போடலையா, இல்ல ஜெயிச்சிருவோன்னு பயந்து 1 லட்சம் ஓட்டு காணோம், அப்போ 1 லட்சம் பேர் ஓட்டு போட்டு தான் நான் ஜெயிச்சிருப்பேன், அந்த எனக்கு விழ வேண்டிய 1 லட்சம் ஓட்டு தான் தேர்தல் ஆணையம் தூக்கிடுச்சு அப்படின்னு தேர்தல் ஆணையத்து மீது பழி போடுறீங்களா? இப்பவே தோத்துட்டா ஒரு சேஃப் சைடு சொல்லி வைப்போம். ஒருவேளை தோத்துட்டோம்னா அந்த 1 லட்சம் இருக்கு பாருங்க, அதுதான் தோத்ததுக்கான காரணம். மக்கள் ஓட்டு போட வந்திருந்தாங்க, அந்த ஓட்டை பூரா தேர்தல் ஆணையம் தூக்கிடுச்சு. அதுக்கு திமுக தான் காரணமா? திமுக தான் வாக்காளர் பட்டியலை சரி பண்ணுதா? திமுக கையில் தான் தேர்தல் ஆணையம் இருக்கா? ஒட்டுமொத்தமான தேர்தல் ஆணையமும் பாரதிய ஜனதா கட்சியுடைய பொம்மையாக, மோடியுடைய 6ஆம் விரலாக செயல்படுங்கிறதா இங்க மிகப்பெரிய குற்றச்சாட்டு. எந்த கட்சிக்கு எந்த சின்னம் கொடுக்கணும், எந்த கட்சிக்கு எந்த சின்னம் கொடுக்க கூடாது, எந்த கட்சிக்கு வந்து சின்னத்தை பெருசாக்கணும் சிறுசாக்கணும், எந்த இடத்துல அந்த சின்னம் வரணுங்கிற வரைக்கும் தீர்மானிச்சு, இந்த பக்கம் ஒரு ஓட்டு அமுக்குனா 2 ஓட்டு பிஜேபிக்கு தாமரைக்கு விழுதுங்கன்னு கேரளால குற்றச்சாட்டு வந்திருக்குது. ஆனா பிஜேபி சொல்லுது திமுக வந்து சதி பண்ணிச்சுன்னு. ஒரு பக்கம் ஓட்டுகளை காணுவோம், ஓட்டுகள் வந்து தேர்தல் ஆணையம் திருடிருச்சு அப்படின்னா, இன்னொரு பக்கம் உச்சநீதிமன்றம் சாமானிய மனிதர்கள் கேட்டுக் கொடுத்த கேள்வியை உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கிறது. இன்றைக்கு உடனடியாக தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த எந்திர பிரிவு அதிகாரி நீதிமன்றத்தில் ஆஜராகி நாங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும். எங்களுக்கு விவிபேட் கண்ட்ரோல் யூனிட் மீது, அந்த மைக்ரோ யூனிட் மீது மிகப்பெரிய சந்தேகங்கள் இருக்கிறது. அதே போல இவிஎம் மிஷின்ல அந்த கண்ட்ரோலிங் யூனிட் வந்து ஒரு முறை மட்டும்தான் இயக்கப்படுமா, இல்லை மீண்டும் இயக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? அந்த சாஃப்ட்வேர் அப்டேட்டை ஒரு முறை தான் பண்ணுவீங்களா, இல்லை ரெண்டாவது முறையும் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? மொத்தமாக இவிஎம் மிஷினும் விவிபேடும் ஏன் இணைக்கப்படவில்லை? அது வந்து ஒரு ஒயர் மூலியமாக ஏன் இணைக்கப்படவில்லை? இந்த விவிபேட் ஏன் எண்ணப்படவில்லை? விவிபேட்ல நமக்கு ஓட்டு விழுந்த உடனே யாருக்கு ஓட்டு விழுந்திருக்குன்னு பார்க்க முடியுது. ஆனா அதுக்குள்ள ஒரு ரிசிப்ட் விழுது. அந்த ரிசிப்டை எண்ணி இந்த பக்கம் இவிஎம் மிஷின் எண்ணி ஏன் நீங்க வந்து சரிபார்க்க மாட்டீங்க? சரிபார்த்தா மட்டும்தானே சரியான ஓட்டுகள் பதிவாயிருக்கான்னு தெரியும் என்ற கேள்விகளை உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கிறது. அப்போ இந்த இவிஎம் மிஷின் ஒழிக்கப்படுவதற்கு ஒரு அடித்தளம் போடப்பட்டிருக்கிறது இப்ப நம்பலாம். ஏன்னா இவிஎம் மிஷின் இருக்கிற வரைக்கும் தான் இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சி வெல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது என்று பல பேருடைய குற்றச்சாட்டு. இதை பெரிய அளவில் தமிழ்நாடு முழுக்க தேர்தல் பரப்புரையில இன்றைக்கு மட்டும் இல்ல, ஒரு 10 வருஷமா பேசிக்கிட்டு இருக்கிறது அண்ணன் சீமான் தான். இது ஒரு விஞ்ஞான ரீதியாக வளர்ந்த நாடுன்னு சொல்லக்கூடிய நாடுகள் கூட இந்த வாக்குச்சீட்டு முறையை கடைபிடிக்கும் பொழுது வளராத நாம் வெறும் மேக் இன் இந்தியா வைத்துக்கணும், மேட் இன் இந்தியா கூட கிடையாது, மேக் இன் இந்தியாவை இருக்கிற நாம் எதற்காக இந்த இவிஎம் மிஷினை கட்டி கொண்டு ஆள வேண்டும்? வாக்குச்சீட்டு முறை வந்தால்தான் தேர்தலின் மீது ஜனநாயகத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை பிறக்கும் என்ற கேள்வியை தொடர்ச்சி அண்ணன் சீமான் எழுப்பினாரு. அதையே ஒரு பொதுநல வழக்காக ஜனநாயகத்திற்கான ஜனநாயக சீர்திருத்தத்திற்கான அமைப்பு என்கிற ஒரு இயக்கம் ஒரு வழக்காக கொண்டிருக்காங்க. அதுலதான் நீதிபதிகள் இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. ரொம்ப எளிமையா என்னன்னா, இந்த இவிஎம் மிஷின்ல இப்ப யாரெல்லாம் வாக்காளர், இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு திருச்சியில ஜல்லிக்கட்டு ராஜேஷ் 7ஆம் இடம், அவர் வாக்குப்பதிவு செய்யறோம். இதை ஒரு சாஃப்ட்வேர் தான் உள்ள அப்டேட் பண்ணுது. ஜல்லிக்கட்டு ராஜேஷ் 7ஆம் எண்ணில் இந்த இடத்துல நிற்கிறான்னு அப்டேட் பண்ணுது. அப்போ ஒரு சாஃப்ட்வேரை வச்சு அப்டேட் பண்ணும்போது அவருக்கு எவ்வளவு வாக்கள் விழுந்திருக்குன்னு அந்த மிஷின் தான் சொல்லுது. இப்போ ஓட்டுப்பதிவு முடிந்த பிறகு இன்னொரு சாஃப்ட்வேரை வச்சு அப்டேட் பண்ணி ஜல்லிக்கட்டு ராஜேஷ்க்கு கூட வாக்கும் குறைச்சு வாக்கும் பண்ண முடியாதா அப்படிங்கிறதான் உச்சநீதிமன்றத்தில் எழுக்கப்பட்டிருக்க கேள்வி. அது ஒரு மைக்ரோஸ், அதாவது ஒரு சாஃப்ட்வேரால் அப்டேட் பண்ணப்பட்ட ஒரு மிஷின். அப்ப அதை இன்னொரு சாஃப்ட்வேரை வச்சு ஏன் அப்டேட் பண்ண முடியாது? ஒரு மைக்ரோ கண்ட்ரோல் மூலமாக ஏன் அதை வந்து ஆக்டிவேட் பண்ண முடியாது? ஒரு ஜிப்பு போட்டிருக்கோன்னு சொல்றாங்க, ஒரு ஜிப்பு. அப்போ அது ஒரு டிவைஸ் தான். ஒயர்ல இருக்கக்கூடிய எந்த டிவைஸையும் ஒருத்தர் ஹேக் பண்ண முடியும். ஒரு சாதாரண செல்போனு ஒரு மெசேஜ் அனுப்புறாங்க, அந்த மெசேஜ் ஓபன் பண்ணா ஒட்டுமொத்தமான செல்போனும் இன்னொருத்தர் கண்ட்ரோலுக்கு போயிருது. ஒரு மெயில் வருது, அந்த மெயிலை கிளிக் பண்ணா நம்ம வைத்திருக்கிற யூடியூப் சேனல், ஃபேஸ்புக், ட்விட்டர் எல்லா பேஜும் நம்ம மொபைலில் என்னென்ன டிவைஸ் வந்து என்னென்ன ஆப் வச்சிருக்கோமோ அது அத்தனையும் ஒருத்தருடைய கண்ட்ரோலுக்கு போகுது. ஒரு வாட்ஸ்அப்பு, ஒரு சின்ன குறியீடு, அந்த குறியீடை கிளிக் பண்ணா ஒரு வாட்ஸ்அப்பே அவர் இன்னொருத்தருடைய ஃபோனுக்கு போயிடுது. அப்போ இவ்வளவு பெரிய எந்திரத்துல ஒரு சிப்பு, அதை ஏன் ஹேக் பண்ண முடியாது? ஹேக் பண்ணியோ அதை இன்னொரு சாஃப்ட்வேர் வச்சு அப்டேட் பண்ணியோ அந்த எண்களை மாற்றி அமைக்க முடியாதா? அதுக்கு தான் சொல்றோம், விவிபேடையும் இதையும் முழுமையாக பரிசோதனைகள், இதன் மீது இருக்கிற சந்தேகங்களை தீருங்கள் என்று உச்சநீதிமன்றமே முதல் முறையாக கேட்டிருக்கிறது. இப்போ தேர்தல் ஆணையம் இதுக்கு என்ன பதில் சொல்ல போகுதுன்னு தெரியல. ஒரு பக்கம் வாக்காளருடைய வாக்கை காணும், இன்னொரு பக்கம் இவிஎம் விவிபேட் மீது சந்தேகம், இன்னொரு பக்கம் பார்த்தா தமிழ்நாடு தேர்தல் ஏப்ரல் 19 முடிகிறது.
மாலை 7 மணிக்கு 72.23 விழுக்காடு வாக்குப்பதிவாயிருப்பதாக தமிழ்நாடு தலைமை தேர்தல் ஆணையர் சத்யபிரதா சாகு அவர்கள் சொன்னார். சாகு சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சாவடி அடிச்சுக்கிட்டு 72.23 விழுக்காடு வரலாற்றுக்கான சாதனையெல்லாம் கொண்டாடிட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டுடைய முதன்மையான ஊடகங்கள் எல்லாமே செய்தி போட்டுச்சு. மறுநாள் காலையில அப்டேட் வருகிறது. இந்திய தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் சொல்றாரு, 69.23 விழுக்காடு தான் பதிவாயிருக்கு, 3 விழுக்காடு வாக்கு குறைந்திருக்கிறது, இதுல குறிப்பிட்ட தொகுதியில உயர்ந்திருக்கிறது, குறிப்பிட்ட தொகுதியில வந்து குறைந்திருக்கிறது என்று சொல்லி அவர் ஒரு மொத்தமா 69.23 நாடு. இதுவரைக்கும் நடந்த எந்த தேர்தலையும் தமிழ்நாடு தலைமை தேர்தல் ஆணையர் சொன்ன செய்தி தான் சரியாக இருந்திருக்கிறது. ரெண்டு பேருமே ஒருமித்த கருத்தோடு சொல்லுவாங்க. கடந்த முறையும் இப்படி இல்லவே இல்லை, இந்த வரைக்கும் இல்லை. வாக்குச்சீட்டு முறை இருந்த போது கூட இப்படி மாத்தி மாத்தி சொல்ற முறையெல்லாம் இருந்தது கிடையாது. இத்தனை விழுக்காடுனா இத்தனை விழுக்காடு சரியா சொல்லுவாங்க. திருப்பி அதுவா சரியான்னு பார்த்தா அதுவும் சரியில்லை. 69.46 சில தொகுதிகள் கொஞ்சம் கூடுதலா விழுந்திருக்கின்றாங்க. மாலை 7 மணிக்கு சொல்லியாச்சு அப்டேட்டை. ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறையும் மாவட்ட ஆட்சியர் வழியாக செய்திகள் வெளியே கொண்டு வந்துப்படுகிறது. ஒவ்வொரு அரை மணி நேரமும் ஊடகங்கள் போய் கேட்குது, வேட்பாளர் போய் கேட்குறாங்க. இவ்வளவு இருந்தும் கூட தலைமை தேர்தல் ஆணையரே சொன்ன பிறகும் கூட இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் மாத்திருக்கின்றாரு. அதுலயும் தமிழ்நாட்டிலே தருமபுரி தான் 82 விழுக்காடு வாக்குப்பதிவாக இருக்கின்றாங்க. 82 விழுக்காடு தருமபுரியில இவ்வளவு பெரிய வாக்குப்பதிவு காரணம் என்னங்கிற தொடங்கி இங்க தொடர்ச்சியா வாக்கு குறைந்ததுக்கான காரணங்களை தொடங்கி பல்வேறு சந்தேகங்கள் எழுந்திருக்கிறது. 4 முறை இந்த தமிழ்நாட்டில் நடந்த தேர்தலில் வாக்கு மாத்தி மாத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 3 விழுக்காடு வாக்கள் காணாமல் போயிருக்கிறது. 3 விழுக்காடு வாக்கை காணும், 3 லட்சம் ஓட்டை காணும். இவிஎம் விவிபேட்ல சிக்கல். கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு சரியா ஏட்ரா வண்டியை.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.